நீங்கள் நார்த் அட்லாண்டிக் ஓஷனை பற்றி கேள்விப்பட்டிருக்கீங்களா? இது ஒரு ஆர்டினரியான ஓஷன் இல்லை. இதில் டேஞ்சரஸான வாட்டர்ஸ் அண்ட் மிஸ்டீரியஸான ஸ்டோரிஸும் இருக்குது. பல நூற்றாண்டுகால மக்கள் இந்த கடலை பற்றி கன்ஃபியூசிங்கான ஸ்டோரிஸ் எல்லாம் சொல்லிக்கிட்டு வந்திருக்காங்க. நம்ம எர்த் மேப்பில் நார்த் அமெரிக்கா, யூரோப், ஆஃப்ரிக்கா இதோட மிடில் தான் நார்த் அட்லாண்டிக் ஓஷன் இருக்குது. இது இந்த உலகத்தோடைய பிஸியஸ்ட் சீ ரூட்டுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே 1000க்கும் மேற்பட்ட கப்பல்கள் இந்த வழியாக தான் கடந்து போகுது. காஃபி, ஆயில், ஃபுட்டுன்னு சொல்லி முக்கியமான நிறைய விஷயங்கள் கப்பல்கள் மூலமாக டிரான்ஸ்போர்ட் பண்ணப்பட்டு வருது இந்த பாதையால். ஆனால் இதில் என்டர் பண்ணுற ஷிப்ஸுக்கு அன்பிரடிக்டபிளான டேஞ்சர்ஸும் ரெடியாக இருக்கும். நார்த் அட்லாண்டிக் ஓஷனில் திடீர்னு பயங்கரமான புயல்கள் எல்லாம் வர சான்சஸ் இருக்காங்க. காமா இருக்கிற சீல கொஞ்சம் மணித்தியாலங்களுக்குள்ளேயே மிகப்பெரிய அலைகள் அண்ட் காற்று இதெல்லாம் ஃபேஸ் பண்ணக்கூடிய சான்சஸும் இருக்குன்னு சொல்கிறாங்க. இதை ரோக் வேவ்ஸ்னு சொல்கிறாங்க. 20ல இருந்து 30 மீட்டர் ஹைட்டான வேவ் சடனாக வரும். இது அங்கே இருக்கிற கப்பல்களுக்கு ஒரு மிகப்பெரிய பாதிப்பை உருவாக்கும். இந்த கடலோட சவுத் வெஸ்ட் கார்னரில் தான் பெர்முடா ட்ரையாங்கிள் இருக்குது. பல நூற்றாண்டுகளாக கப்பல்கள், விமானங்கள் இது எல்லாமே டிஸப்பியர் ஆகிக்கிட்டு வார ஸ்டோரிஸும் பாப்புலராக இருந்திருக்கு. சயின்டிஸ்ட் சொல்கிறாங்க பேட் வெதர், ஸ்ட்ராங்கான ஓஷன் கரண்ட்ஸ் அண்ட் ஹியூமன் எரர்ஸால தான் இதெல்லாம் நடக்குதுன்னு சொல்லி. ஆனால் அங்கே இருக்கிற லோக்கல் மக்கள் என்ன சொல்கிறாங்கன்னா இது ஒரு சூப்பர் நேச்சுரல் ஜோன்னு சொல்லி. அது மட்டும் இல்லாமல் 1912 டைட்டானிக் ஷிப் நார்த் அட்லாண்டிக் கடலில் தான் ஐஸ்பர்க்ல மோதி மூழ்கி போகுது. 1500க்கும் மேற்பட்ட பேசஞ்சர்ஸோட உயிர் இழக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை என்ன ப்ரூவ் பண்ணுதா, ஈவன் பிக்கெஸ்ட் ஷிப் கூட நார்த் அட்லாண்டிக் ஓஷனில் டேஞ்சராக தான் இருக்குது. அதுக்கு எந்த சேஃபுமே இல்லை. ஐஸ்பர்க்ஸ், ஃப்ரீசிங் வாட்டர் அண்ட் அன்பிரடிக்டபிளான சீ இதெல்லாம் சேர்ந்து ஒரு டெட்லி கோம்போவாக நார்த் அட்லாண்டிக் ஓஷன் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நார்த் அட்லாண்டிக்கோட வாட்டர் இந்த உலகத்தோட வெதர் பேட்டர்ன்ஸுக்கு ரொம்பவே முக்கியமாக இருக்குது. குல்ஃப் ஸ்ட்ரீம்னு சொல்லக்கூடிய ஒரு மிகப்பெரிய வார்ம் கரண்ட் இங்கே இருந்து தான் யூரோப்புக்கு ஹீட்டை டிரான்ஸ்போர்ட் பண்ணுது. ஸோ இது வீக் ஆகுச்சுன்னா இந்த உலகத்தோட வெதர் கூட சேஞ்ச் ஆக சான்சஸ் இருக்குது. கைஸ், நார்த் அட்லாண்டிக் ஓஷன் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கலாம், ஆனால் டெட்லியாகவும் இருக்குது. மிஸ்ட்ரிஸ், ட்ராஜடிஸ் அண்ட் சயின்ஸ் இதெல்லாம் மிக்ஸ் ஆகி இருக்கிற ஒரு கடல்னு தான் இதை சொல்லலாம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம இந்த வீடியோ லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இன்னும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை அடுத்து சந்திக்கிறேன். Until then, stay curious, stay safe.